ஒவ்வொரு அமல்களுக்கும் பல மடங்கான நற்கூலியை ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு தருவாங்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் நம்ம அமல்களை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக, திக்ருகளை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக, சலவாத்துக்களை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய திலாவத்துக்களை அதிகப்படுத்துகிறவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோட இன்னைக்கு நம்ம உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்கள்ல உள்ள நம்ம மூன்று தாய்மார்களை பார்த்தோம். ஒன்னாவது கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இரண்டாவது சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மூன்றாவது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவர்கள் மூன்று பேருடைய வாழ்க்கை வரலாறுகள்ல சில குறிப்புகளை நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல பேச போற தலைப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாலாவது மனைவியான ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றியும், ஐந்தாவது மனைவியான ஜெய்னப் பின்த் குசைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றியும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை தெரிந்து அந்த தாயுடைய சாயல்கள் நம்மகிட்ட என்ன வந்திருக்கு. இப்ப நம்ம மூன்று தாய்மார்களை பத்தி நம்ம பேசணும். அவங்கள்ட்ட இருந்து நம்மகிட்ட எந்த மூன்று படிப்பினை நம்மள்ட்ட என்ன வந்திருக்கு, அவங்க ஒவ்வொருத்தர்ல ஒவ்வொரு படிப்பினைகளாவது நம்மள்ட்ட வரணும்னு தான் அந்த நோக்கத்துலதான் இப்ப அவங்களுடைய வரலாறுகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். கேட்பவர்களும் சரி, சொல்லுபவர்களும் சரி, இதை ஒரு கதையாக எடுத்துக்கிறாம நம்ம வாழ்க்கையாக நம் தாய் முன்மாதிரியாக வாழ்ந்திருக்காங்க, அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுடைய குணநலங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் கத்து அதன்படி நம்ம வாழுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் சொல்லலாமே, ஒருத்த கூட சொல்லலாம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க யாரு அப்படின்னா, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் தான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து பயின்ற உலகத்தினுடைய 4 கலிஃபாமார்கள் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல் கலிஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டாவது கலிஃபா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்றாவது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான்காவது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த 4 கலிஃபாமார்கள்ல 2 கலிஃபா, முதல்ல உள்ள 2 கலிஃபாவும் மாமனார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 2 மாமனார்கள். ஏன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகள் தான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் தான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பின்னாடி வரக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவும் மருமகன்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்க நாடி எப்படிப்பட்ட தோழமையை கொடுத்திருக்கான். அப்ப இந்த வரலாறுகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் கதையாக நினைச்சு இல்லாம திரும்ப நம்ம சொல்றோம், சொல்றவர்களும் சரி கேட்பவர்களும் சரி வாழ்க்கையாக எடுத்து வாழக்கூடியவர்களாக, இந்த ஒற்றுமைக்கு உள்ள இலக்கணத்தை நம்ம கற்றுக்கொள்பவர்களாக இன்ஷா அல்லாஹ் நம்மளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாறுல அவங்களுக்கு முதல்ல ஒரு திருமணம் நடந்திருந்துச்சு. முதல் கணவருடைய பெயர் ஹுனைஸ் பின் ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் பத்ர் போர்ல கலந்து கொண்ட சஹாபி. பத்ரு அவங்க பத்ரி. அந்த பத்ரு போர்ல காயம்பட்ட காரணத்தினால உஹது போர் நெருக்கத்துல அவங்க சஹீதாயிராங்க, மௌத்தாயிராங்க. ஒரு வரலாற்றுல என்னது, உஹது போர்ல போய் சஹீதானதாக வரலாறு இருக்கு. ஆனா அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அந்த கணவர்கிட்டையும் குழந்தை பிறக்கல. அதுக்கு பிறகு பத்ரு போய் வெற்றி அடைஞ்சிருச்சு. வெற்றி அடைஞ்சு தன்னுடைய கணவர் இல்லாம சிறு வயது பெண்மணி இப்படி இருக்காங்களேன்னு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப கவலைப்பட்டவர்களாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மகள் ருக்கையா ரலியல்லாஹு தஆலா மரணிச்ச அந்த டைம். அப்ப அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, என் மகளை நீங்க திருமணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க. கேட்ட உடனே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் திருமணம் முடிக்க அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வந்து கேட்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க, என்னுடைய மகளை திருமணம் முடிச்சுக்கோங்கன்னு. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு இப்ப திருமணம் முடிக்கக்கூடிய ஐடியா இல்லைன்றாங்க. இப்ப அந்த நேரத்துல ருக்கையா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணத்திற்கு பிறகு உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த நேரத்துல முடிஞ்சிருச்சு. இப்ப ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா விதவையாக இருக்காங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, உஸ்மானை விட உங்களுக்கு சிறந்த மணமகன் அல்லாஹ் கொடுப்பான்ட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா முதல்ல சொல்லி இருந்தாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே அவங்களுக்கு கணவராக அல்லாஹ் அமைச்சு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாட்ட இருக்கக்கூடிய பண்புகள்ல சில பண்புகளை நம்ம பார்ப்போம். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவை பத்தி அவங்க ஓதக்கூடிய கலிமாவுடைய ஈமானுடைய தொடர்பு, அதிகமாக நோன்பு வைப்பது. ஏன்னு கேட்டா ஹிஜ்ரி 2ல நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. கடமையாக்கப்பட்ட உடனே ஷவ்வாலுடைய பிறை 10 அல்லது 18ல கடமையாக்கப்பட்டுருச்சு நோன்பு. இப்ப கடமையாக்கின உடனே மறுநாள் நோன்பு பிடிச்சிருக்காங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா. இப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, நீங்க நோன்பு வச்சிருக்க காரணம் என்னன்னு கேட்கும்போது, அல்லாஹ் நம்மளுக்கு ரமலான் கொடுக்க போறான் இல்லையா, அதுக்காக நான் நன்றி செலுத்தி நோன்பு வச்சிருக்கேன்டாங்க. முதல் முதல்ல ரமலானுக்காக அதுக்கு அல்லாஹ்ட்ட நன்றி செலுத்தி வச்ச நோன்பு வச்சது நம்ம தாய் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா தான்.
அவங்களுக்கு ரொம்ப ஆசை என்னன்னா நோம்போடு மௌத்தாகணும். அல்லாஹ் அந்த ஹாஜத்தை அவங்களுக்கு நிறைவேற்றியும் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். நோம்போடு மௌத்தான சஹாபாக்கள்ல முதல் சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெண்கள்ல ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த நோம்பின் மேல உள்ள அவங்களுக்கு அவ்வளவு தாக்கம். அவங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்கு அல்லாட்ட அணுகக்கூடிய முறைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய பண்பை அல்லாஹ் விரும்புகிறான், அவர்கள் இரவெல்லாம் வணங்குறாங்க, பகல்லாம் நோன்பு பிடிக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பத்தி ஒரு புகழ்ச்சியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுடைய வணக்கங்கள் அல்லாஹ்விடம் போயிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய வணக்கங்கள் எப்படி அல்லாஹ்ட்ட போய்கிட்டு இருக்கு, அவங்க பிள்ளைங்க தானே, நம்மகிட்ட எப்படி போய்கிட்டு இருக்குன்னு ஒரு கண நேரம் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா ஐயாமில் ஜாரியா காலத்துல கூட இணை வைக்காதவர்கள், எந்த சிலையுமே அவங்க வணங்குனது கிடையாது. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஈமானுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பிறகும் சரி இணை வைக்காதவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஈமான் வந்ததுக்கு பிறகும் கிடையாது, அதுக்கு முன்னாடியே அவங்க அந்த சிலையை பார்த்தாங்கன்னு நினைப்பாங்களா, இது ஒண்ணும் பண்ணாது, இதுக்கு என்ன கேட்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஈமான் அல்லாஹ் அவங்களுக்கு அவருக்கு கொடுத்துருந்துருக்கான். அப்ப அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஹதீஸ்ல இருக்கும்போது கேட்குறாங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு தீமைக்கு ஒரு தீமை தான், ஒரு நன்மைக்கு 10 நன்மை, நன்மையை நினைச்சிட்டாலே நன்மை, தீமையை நினைச்சா அது தீமை எழுதப்படாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை அறிவிச்சாங்க இல்லையா? அந்த ஹதீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிச்சு கொடுத்தவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா தான் சொல்றாங்க. ஒரு தீமைக்கு ஒரு தீமை தான், அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த ஒரு தீமையை தானே அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அந்த தீமையில இருந்து நம்ம பாதுகாப்பு கேட்கணும்னா உடனே இஸ்திக்பார் செஞ்சுட்டா, நம்ம ஒரு தீமையை செஞ்சுட்டோம், அல்லாஹ் பாதுகாக்கணும் செஞ்சிட்டோம்னா அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட மலக்குமார்கள் கேட்பாங்களாம், நம்ம ஏடுகள்ல எழுதுற மலக்குமார்கள், ஏன் அல்லாஹ் இவங்க தீமையை செஞ்சிருக்காங்களே எழுதவா? அல்லாஹ் சொல்லுவானா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அவங்க இஸ்திக்பார் செய்யறாங்களான்னு பார்த்துட்டு அப்புறம் எழுதுங்க. இப்ப அந்த அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியை மலக்குமார்கள் இருக்கும்போது இந்த மனிதன் இஸ்திக்பார் செஞ்சிட்டா இந்த பாவத்தை அழிச்சிருங்க, தீமையா எழுதாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். அதே நேரத்துல நன்மையை செஞ்சிட்டா உடனே எழுதிருங்க, ஏன்னா அந்த மனுஷன் அடுத்த டக்குன்னு வேற ஏதாவது மாறிடக்கூடாது, உடனே எழுதிருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அறிவிப்பு கொடுக்குறாங்க. இதை நம்மளுக்கு நம்ம அறிவிச்சு கொடுக்குறவங்க யாருண்டா, நம்மளுக்கு ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா தான் அறிவிச்சு கொடுக்குறாங்க.
ஒரு நன்மை செய்தால் 10 நன்மை கிடைக்கும் அப்படின்னு. அடுத்து நோன்புக்கு கூலி அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? நோன்புக்கு கூலி நானே ஆவேண்டாம் அல்லாஹ் தஆலா, அதனால நான் என்ன செய்யறேன், நோன்பு அதிகமாக நான் எடுத்துக்கொண்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அமல்கள்ல உங்களுக்கு எந்த அமல் ரொம்ப சிறப்பா பிடிக்கும்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, எனக்கு நோன்பு தான் அதிகமா பிடிக்கும்டாங்க. அப்ப அந்த நோன்பை நான் வந்து பற்றி பிடிச்சுக்கிட்டேன், எனக்கு கூலி அல்லாஹ்வுல. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, நோம்பாளிகள் சொர்க்கம் போகும்போது ரையான்கிற சொர்க்க வாசலுக்குள்ள போவாங்க. அந்த வாசலுக்குள்ள போகும்போது ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா சலாம் கூறி வரவேற்பாங்களாம். ஏன்னா அவங்க நோம்போட மல்தானவங்க இல்ல, நோன்பாளிகளை அந்த அளவுக்கு சங்கப்படுத்தி அல்லாஹ் தஆலா கூப்பிட வைப்பானாம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில நோன்பு அதிகமா வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா. அடுத்து நபில் நோன்பை வைத்தா விருந்துக்காக அதை விடலாம் அப்படிங்கிற சட்டமும் இவங்களை கொண்டுதான் நம்மளுக்கு வந்துச்சு. இப்ப தொடர்ச்சியா திங்கள் வியாழன் நோன்பு வைக்கிறவங்க இருப்பாங்க, ஐயாமில் நோன்பு வைக்கிறவங்க இருப்பாங்க. இப்ப இதெல்லாம் என்ன செய்ய, ஒரு விருந்துக்கு ஒருத்தர் கூப்பிடுறாங்க, இன்னைக்கு 13 நோன்பு வச்சாச்சு, நாளைக்கு ஒரு விருந்துக்கு யாரோ கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது அந்த நோன்பை என்ன செய்யலாம், விட்டுட்டு அந்த விருந்துக்கு நம்ம போயிட்டு வரலாம். நான் தொடர நோன்பு தானே வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து விருந்துக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிற அந்த அந்த சட்டத்தை நம்ம ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா மூலமா தான் நம்மளுக்கு வந்துச்சு. நபிலான நோன்பு விருந்தோம்பலுக்காக விடலாம்ங்கிறத இதையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா சில நேரங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேள்விகள் கேட்பாங்களாம். ஏதாவது டவுட்டுகள் இருந்தா கேள்விகள் கேட்டு கிளியர் பண்ணிக்கிடுவாங்களாம். மற்ற மனைவிமார்கள்லாம் கேள்வி கேட்கறதுக்கு இவங்களை நியமிச்சு வச்சிருப்பாங்களாம். ஏன்னா இவங்க எதையுமே பட்டுன்னு கேட்கக்கூடியவர்கள், பட்டுன்னு பதில் சொல்லக்கூடியவர்கள். அதனால இவங்க கேள்வி கேட்டு அடுத்தவங்கள்ட்ட பதில் சொல்லக்கூடிய மார்க்க சட்ட திட்டங்களை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. உலகத்துடைய காசு தேவைப்படுது இல்லையா, அப்ப தேவைப்படும் போது எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவங்களும் இவங்க தான். எல்லா மனைவிமார்களும் சேர்ந்து நீங்க கேளுங்கன்னு சொல்லி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, கேட்டாங்க. இந்த இதுக்கும் அவங்க தான் காரணமா வந்தாங்க. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் நன்மைக்கு முந்தியவர்களாக இருக்கணும், தீமையில பிந்தியவர்களாக இருக்கணும், பிந்தியவர்களாக தீமை செய்யாதவர்களாக இருக்கணுங்கிற அந்த நற்பண்பு ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட இருந்து நம்ம அறியக்கூடியவர்களாக இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ரசூல்லா மரணிக்கும் போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அந்த மடியில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உயிர் ரூஹு பிரியுது. அவருடைய கால் மாட்டு பகுதியில் அமர்ந்திருந்தவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா.
அதாவது அவங்களுடைய தலை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலாவுடைய அடியிலையும் கால், அந்த கால் நீட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த கால் மாட்டில் அந்த உட்கார்ந்து இருந்தது ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாங்க. மாஷா அல்லாஹ், இப்படிப்பட்ட வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மரணத்திற்கு பிறகு உலகத்துல வாழ்ந்தாங்க. 6 ஹஜ் செஞ்சாங்கன்னு வரலாறு சொல்லுது. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜ்ரி 45ஆம் ஆண்டு ஷாபான் மாதம் மரணிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவும் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா ஜனாசாவை கலந்து நல்லடக்கம் பண்றாங்க. ஜன்னத்துல் பக்கீல தான் அவங்களுடைய ஜனாசா நல்லடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாறின் சிறு சுருக்கம். அடுத்தது.